வணக்கம். இன்னைக்கு நம்ம பால் சுறா திருக்க மீன் குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீனை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். மற்ற மீனை சமைக்கிற மாதிரி சமைக்க முடியாது. ஆட்டு ஆட்டுக்கறி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு சுடு தண்ணியில எடுத்து போட்டுக்கலாம். வெந்நீரில் போட்டோம்னா தோல் இது மாதிரி உறிஞ்சி வந்துடும் பாருங்க. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. தேவையான பொருட்கள்: பூண்டு, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வெந்தயம், மிளகு ஜீரக பொடி, புளி. நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் சட்டியை வச்சு சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வெந்தயத்தை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. குழம்பு மூடி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சிட்டான்னு திறந்து பார்த்துடலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். மீனை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக மிக்ஸ் பண்ணாதீங்க, மீன் வந்து கரைஞ்சி போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். மீன் வெந்துட்டான்னு திறந்து பார்த்துடலாம்.
சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, வெந்துருச்சு மீன். சூப்பரான சுவையான பால் சுறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.